ஓம். நம்ம எத்தனையோ விதமான பாட்டு, இசை, கச்சேரி, ராகங்கள் இவைகளை காதால் கேட்டிருக்கிறோம். அவைகள் என்ன ராகம், என்ன தாளம், எப்படி என்று அந்த கர்நாடக துறையிலே ராக சங்கீர்த்தனத்திலே உள்ளவர்களுக்கு அது ஓரளவு இல்லை நன்றாக கூட தெரிந்திருக்கும். ஆனால் எல்லோருக்கும் அந்த ஒலி, ஒளி, சப்தங்கள் எந்த லோகத்திலிருந்து வருகின்றது, அவைகளை கேட்கின்ற திதியான சப்தமி திதி எப்படிப்பட்டது, எத்தனை விதமான நட்சத்திரங்கள், எத்தனை விதமான சந்திரங்கள், தேவதைகள். நம்ம நினைக்கிறோம் இந்த பூமியில் ஒரே ஒரு சந்திரன் கிடையாது, பல ஆயிரம் சந்திரன் இருக்கின்றார்கள். இதையெல்லாம் சொன்னால் விஞ்ஞான உலகம் இப்பொழுது ஒத்துக்கொள்ளாது, ஒரு காலத்திலே ஒத்துக்கொள்வார்கள். பல சூரிய கோடி சமப்பிரபா, அப்படி போல சந்திரனும் பல. திருவண்ணாமலையிலே பௌர்ணமியிலே நாம் பார்க்கின்ற சந்திர பகவானானவர் விசேஷமான லோக சந்திரன். இந்த சந்திர பிரகாச ஒளியிலே கிரிவலம் வருவதும், நட்சத்திரங்களை, அதாவது இந்த அங்கவ மகரிஷி அந்த திருவண்ணாமலையிலே தினமும் மலைக்கு உச்சியிலே 10,000 கோடி அவருடைய சீடர்களுடன் தினமும் திருவண்ணாமலைக்கு நேர் மேலே நட்சத்திர வடிவிலே அப்படியே சுற்றி கொண்டு வருவதை நீங்கள் பார்க்கலாம். இப்பொழுதாவது நீங்கள் தெரிந்து கொண்டு மலை உச்சியிலே நம்மளாம் சொல்லுவோம் அந்த காலத்தில் ஏதோ ராக்கெட் போகிறது இருக்கட்டும், இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே குதூகலமாக அப்படியே நட்சத்திரங்கள் ஒரு கூட்டமாக அப்படியே வலம் வருவதை நீங்கள் பார்க்கலாம். இது யாரு? தலைவர் அங்கவ மகரிஷி. இவர் உலகத்தில் உள்ள அத்தனை கோடி ஜீவனுக்கு அருள் பாலிப்பதற்காக இரவு பகல் பார்க்காமல் நட்சத்திரங்களையே வணங்கி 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 அந்த பலன்களை எல்லாம் எல்லா லோகத்திலும் ஜீவராசிகள், மனிதன் முதல் புழு, பூச்சி, தாவரங்களுக்கெல்லாம் அதனுடைய பலன்களை குந்தள வடிவிலே அந்த நட்சத்திர லிங்கத்தை இந்த நட்சத்திரத்திற்கு இந்த விதமான முறையிலே ஒரு பூக்கள், குந்தள பூக்கள் இந்த இடத்திலே போய் அமர வேண்டும் என்று சொல்லுகின்ற இறைமூர்த்தியும் இருக்கின்றார்கள். ஆனால் நாம் அவைகளெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இந்த ராகங்கள், தாளங்கள், இவைகள் எத்தனை ராகங்கள் நமக்கு தெரியும், எத்தனை ராகங்கள் தெரியாமல் இருக்கிறது. ஒரு ராகம் கூட தெரியாது, ஒரு தாளம் கூட தெரியாது. ஆனால் பாட்டு என்பது பாடுவார்கள். இது என்ன ராகம், என்ன தாளம், இது எத்தனை கட்டை, ஸ்வரம் என்ன, ஸ்மிருதி என்ன, துவனி என்ன, இல்லை என்றாலும் கடவுள் இயற்கையான தானாக பாட்டு பாடும். காவியம், கதை, ஓவியம் இவையெல்லாம் இயற்கையாக பல பேருக்கு அமைந்திருப்பதே இறை பிரசாதம். அதை ஒரு குரு மூலமாக வகுத்து வழிவகை செய்து பெருக்கி கொண்டால் கைகளிலும் மனங்களிலும் எண்ணங்களிலும் சிந்தனைகளிலும் செயல்களிலும் உடல்களிலும் அவர்கள் குடியிருக்கும் வீடு செல்லும் இடமெல்லாம் அந்த நாத கீத அந்த ஒளி தேவதைகள் ஒலி ஒளி, அதாவது லைட்டு சவுண்டு ஆடியோன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி இந்த தேவதைகள் நன்றாக அவர்களுக்கு அருள் கடாட்சம் கொடுப்பார். இப்பொழுது நாம் கொஞ்சம் இந்த வானத்திலே விண்ணில் உள்ள கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றிலிருந்தும் எத்தனையோ விதமான மங்கள நல்ல சக்திகளை நல்வரங்களை நாம் ஒவ்வொருவரும் தினமும் பெற முடியும். ஆனால் அவற்றை பெறும் வழிமுறைகளை இங்கே நாம் தெரிஞ்சுக்கணும். அது கொஞ்சம் தெரிஞ்சுட்டா போகிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக வரும். எல்லாமே பாடப்பாடராகும், போக போக யோகம். இப்படி நட்சத்திரங்களிலிருந்து அதாவது அருள்மழை பொழியும் நல்ஜோதி சக்திகளை நமக்கு நல்ல விதமாக பெற்றுத்தரும் சக்திகளை இந்த நட்சத்திர பிரகாச ராகங்கள் சிலவற்றை நாம் இங்கே பார்ப்போம். கனக குதூகலம் ராகத்தினுடைய பேரை பாருங்க. கனக குதூகலம், நவரச கானடா, வசந்தா, அதாவது லலிதான்னு சொல்லுவாள். இப்படி போன்ற ராகங்கள் இப்படிப்பட்டது. சப்தமி திதி நாட்களிலே இந்த ராகங்களிலே பாடுவதும் பிறரை பாட வைத்து இசைக்கருவிகளை இசைக்க வைத்து கேட்பதும் பல கோடி கர்ம வினைகளை எளிதில் கரைத்து விடலாம். அப்படிப்பட்ட அரிய நல்ல பலன்களை கேட்காமலே பெற்றுத்தரும் ராகம். அது மட்டும் இல்லை, செல்ஃபோனை நம்ம அடிக்கடி பயன்படுத்துவதால் என்ன, காதுகளில் அந்த நாளங்களிலே அந்த நரம்புகளிலே ஒரு கோளாறு கண்டிப்பாக ஏற்படும். இதற்கு ஓரளவு நிவர்த்தி கிட்டும். எப்படி வாழைப்பட்டையிலே அந்த வாழை மட்டை இருக்கும் இல்லையா, அதை பட்டைன்னு சொல்லுவாங்க. அதில் செல்ஃபோனை எப்பொழுதும் சும்மா நம்ம உபயோகப்படுத்தாத போது வச்சிருந்து அவ்வப்போது அதை பயன்படுத்துவதால் எப்பேற்பட்ட இந்த ரேடியேஷன் நச்சு கதிர் ஆன்டி ரேசஸ் அதனுடைய துன்பங்களை தணிக்க இப்பொழுதாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை மருத்துவர்களும் விஞ்ஞானிகளும் மிக விரைவில் சொல்லுவார்கள். இன்றைய தேதி நட்சத்திரத்தை எழுதி கொள்ளுங்கள், இது கண்டுபிடிக்கப்பட்டது என்று சொல்வார்கள். அன்னைக்கு தான் இந்த உலகம் ஒத்துக்கும். இப்படி ரேவதி, சூரியகாந்தம், உதய ரவி சந்திரிகா, யதுகுல காம்போதி, ஸ்ரீராகம், லலித ராகம், தனஸ்ரீராகம், ரவி சந்திரிகா, ஈச மனோகரி, சண்முகப்பிரியா, சுப்ரதீபம், சர்வபூஷணி, கனகச்சாவேரி, ஆனந்த பைரவி, நாராயணி. இன்னைக்கு நமக்கு எல்லாருக்கும் ஆனந்த பைரவி ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படி மேகரஞ்சனி, நாராயண கௌரி, பானுமதி, ரேவகுப்தி இந்த ராகங்கள் உதாரணம் சாமஜேந்திர அப்படின்னு சுவாதி திருநாளில் கீர்த்தனைகள் பாடுவார்கள் அந்த காலத்தில். இப்படி பூபாலம் போன்ற சப்த ஒளி பிரவாகங்கள் ராகங்கள் மிக மிக சக்தி வாய்ந்தது. இது நமது ஒரு உள்ளூரிலே உள்ள கோயிலிலே வீட்டிலே பலரும் ஒன்றாக சேர்ந்து பாட வைப்பதும், சிறு குழந்தைகளுக்கு சொல்லித் தருவதும், கற்றுக் கொடுப்பதும், பயிற்சிகளை இலவசமாக எடுப்பதும் சொல்லியவர்க்கும் செய்தவர்க்கும் கோடி கோடி பலன்கள் உண்டு. இந்த பிரபவ ஜோதி அப்படின்னு ஒன்று இருக்குது. மலைய மாருதம், வாக்தீஸ்வரி, வம்சபதி, கீரவாணி, நளினகாந்தி, தேவரஞ்சனி, ஜெயந்தசேனா, பிருந்தாவன சாரங்கம், விஜய சரஸ்வதி, வகுலாபரணம், சங்கராபரணம், புஷ்பலதிகா, கலாவதி, ரசிகரஞ்சனி, நாதபிரம்மம், வர்ணப்பிரியா, சரஸ்வதி, குந்தல வராளி இப்படி போட்ட பலவிதமான ராகங்களிலே அதில் அமைகின்ற கீர்த்தனைகள் பாடல்களை அதை பாடும்போது நட்சத்திர ஜோதியை நமக்கு உடனடியாக ஈர்த்து தரும் அற்புதமான தீர்க்கமான வல்லமை உண்டு. இப்படி இவையாவும் சப்தஜோதி பிரகாச ராகம் அப்படின்னு சித்தர்கள் அருமையாக இதை சொல்கிறார். இந்த வகை ராகங்களிலே தினம் குறைஞ்சது ஒரு 3 பாடல்களையாவது பாடுவதை பாட்டை கேட்பது காதுகளுக்கு கர்ண காரண சக்திகளை பெற்றுத்தரும். காது கேட்காம போகிறது, காதில் இருக்கிற பிரச்சனை, இது அற்புதமான ஒரு தீர்வு. நல்ல மருத்துவ எளிமையான மருத்துவமாக இருக்கும். நல்ல சப்த ஜோதி சக்திகளை கொடுக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் உள்ள இந்த பூமாலைக்கு அந்த வடிவான ஒரு பார்த்தையெல்லாம் வானத்தில் அப்படி தான் தெரியும். இந்த பூ நட்சத்திர தொகுப்பிற்கு குந்தளம், அதான் குந்தளம் அப்படி பேர். நமது வாத்தியார் சொன்ன அகஸ்திய விஜயத்தில் பல இதழ்களிலே அட்டைப்படத்திலே முதல் பக்கத்திலே இந்த மாதிரி அந்த லிங்கமூர்த்திகளுக்கு அருகிலே புஷ்பம் போல இருக்கும். இதுக்கு தான் குந்தளம். இப்படி குந்தலேஸ்வரர் என்கின்ற சிவமூர்த்தியை ஒவ்வொரு சப்தமி தோறும் நம்ம வழிபட்டு அது தம் புஷ்ப குந்தளத்திற்கான பிரகாச வல்லிய நட்சத்திர சக்திகளை பெறுகின்றது இந்த குந்தல தேவதை. மேலும் எப்படிப்பட்ட எந்த நாளிலே எத்தகைய நட்சத்திர கிரணங்களை அந்த ரேசை அடைய வேண்டும்னு ஒவ்வொரு நட்சத்திர தேவதைக்கும் சுவாமி சர்வேஸ்வரன் அழுகின்ற ஸ்தலமே குந்தலேஸ்வரி சமேத குந்தலேஸ்வரர் எழுந்து இது அருளியிருக்கும் திருக்குறக்காவல். அதாவது எங்கே இருக்குது? கவலையப்பட வேண்டாம். இது பூம்புகார் தலைஞாயிறு அருகே இருக்குது. இசை வல்லுநர்கள், இசைத்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு, குழந்தைகளுக்கு இசை கற்றுக்கொள்பவர்களுக்கு அருளும் அற்புதமான ஸ்தலங்கள். முன்ன பார்த்தோம் புதுக்கோட்டை பக்கத்தில் உள்ள திருக்கோகர்ணம், இது சென்னைக்கு அருகே உள்ள முப்பேடு. இப்படி அதை போல திருக்குறக்காவலும் நமது நட்சத்திர சப்த ஒளியை பெற்றுத்தருகின்ற எதிர்காலத்திலே இவைகளெல்லாம் ஒரு மருத்துவத்திற்கு ஈடு கொடுக்கும் ஒரு விஞ்ஞான உலகத்திற்கு உங்களை இட்டு செல்லும். நாளைக்கு இந்த உலகத்திலே என்ன நடக்கப் போகின்றது? ஒரு புயல், வெள்ளம், பெரிய பூகம்பம், இவையெல்லாம் நடக்க போகிறது அப்படின்னு எங்கே போய் எதில் வச்சு கண்டுபிடிக்க முடியும்? அப்படிப்பட்ட சிவலிங்கம் ஒரு பார்க்கும் பொழுது ஒரு க்ஷண போதில் அந்த லிங்கத்தினுடைய நாம் சொல்லுவோமே அந்த நிறமானது மாறியிருக்கும். இதை வச்சே சொல்லிப்படலாம். இங்கே இப்படிப்பட்ட உலகத்திலே இப்படிப்பட்ட வெள்ளம், பேரிடர், போர், வார் நடக்குது, வார் இதெல்லாம் என்றைக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் விஷயம் தெரிந்த நல்லவர்கள் இதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அதற்கான பிரார்த்தனைகளை துதித்து வழிபட்டு அவர்கள் தன்னை அடக்கி கொண்டு செல்வார்கள். அதில் தலை சிறந்தவர் அங்கவ மகரிஷி. நட்சத்திரங்களுக்கு தினமும் அங்கம மகரிஷிக்கு அர்க்கியம் கொடுப்பதும் பல கோடி நட்சத்திரத்தினுடைய பலன்களை அள்ளி கொடுக்கும் அங்கவ மகரிஷி தினமும் ஒவ்வொருத்தரும் சொல்லும் பொழுது எல்லா நட்சத்திரத்தையும் வணங்கிய அவரது புண்ணியத்தை நமக்கு அள்ளித் தருவார். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே அருளாளா அருணாச்சலா.